வணக்கம். டிஜிட்டல் பேமெண்ட் துறையிலிருந்து ஒரு முக்கிய செய்தி. பல சவால்களுக்கு மத்தியில் பேடிஎம் நிறுவனத்திற்கு பெரும் நிம்மதியை அளிக்கும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு புதிய அனுமதியை வழங்கியுள்ளது. Paytm-இன் துணை நிறுவனமான Paytm payment services limited (PPSL) இனி ஒரு ஆன்லைன் பேமெண்ட் அக்ரிகேட்டராக செயல்பட ஆர்பிஐ கொள்கையளவில் ஒப்புதல் அளித்துள்ளது. எளிமையாக சொல்லப்போனால், ஆன்லைன் வர்த்தகர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து பல்வேறு வழிகளில் டிஜிட்டல் முறையில் பணம் பெறுவதற்கு உதவும் ஒரு இடைத்தரகர் சேவையாகும் இது. இந்த அனுமதி பேடிஎம்முக்கு மிகவும் முக்கியமானது. காரணம், நவம்பர் 2022 முதல் புதிய வர்த்தகர்களை சேர்ப்பதற்கு பேடிஎம் பேமெண்ட் சர்வீசஸ்க்கு ஆர்பிஐ தடை விதித்திருந்தது. இந்த புதிய முடிவின் மூலம் அந்த தடை இப்போது நீக்கப்பட்டுள்ளது. இனிமேல் பேடிஎம் தனது தளத்தில் புதிய ஆன்லைன் வர்த்தகர்களை சேர்க்கவும் அதன் மூலம் தனது வணிகத்தை விரிவுபடுத்தவும் முடியும். இந்த அனுமதி பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கி தொடர்பானது அல்ல, மாறாக வர்த்தகர்களுக்கான அதன் பேமெண்ட் சேவைகள் தொடர்பானது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால், இந்த புதிய உரிமம் பேடிஎம்மின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை அளிக்கும்.